அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to house samayal. இன்றைக்கி வீட்டில் காய்ச்ச சொரைக்காய் வச்சு ஒரு தீச்ச கறி எப்படி செய்வது என்று பார்க்கலாம். சொரக்காய் நல்லா பிஞ்சில் ஆக்குனா நல்லாயிருக்கும். வெயிட் லாஸ்லாம் நல்லா குறைக்கக்கூடியது, தொப்பையெல்லாம் குறைக்கும். இது நல்லா பொடி பொடியாக நல்லா கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு விதை கூட இல்லை, நல்லா பிஞ்சு சொரைக்காய் நல்லா அருமையாக இருக்குது. இந்த சொரைக்காய் பார்க்குறதுக்கு ஒரு விதை கூட இல்லை பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம ஆக்கணும், சமைச்சா சூப்பராக இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் பாத்திரம் வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். எப்போதும் நம்ம ஆக்குற சமைக்கிற மாதிரி தானுங்க, புதுசாக ஒன்றும் இல்லை. எப்போதும் நம்ம எப்படி சமைப்போமோ அதே மாதிரி தான். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்குனா நல்லா வதங்கிடும். இப்போ இறால் சேர்த்துக்கலாம். இறால் போட்டு செஞ்சால் நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ சொரக்காவை சேர்த்துக்குவோம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு வேக விடலாம். சொரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போது கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், இது சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் தீச்சக்கறி ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.